முரட்டு குடியாரனா இருப்பான் இருக்க.
என்னப்பா வரும்போதே பெண்டு போட்டு நடந்து வரேன். காலேஜ் தேர்ட் இயர் போட்டு வேணா.
அப்படியா?
திமிரு, நெஞ்சில் ஒரு ஆணவம், காலில் ஒரு வேகம். காலேஜே ரொம்ப control.
I know. I know.
என்ன பார்த்தா கேன மாதிரி தெரியுதா?
என்ன காலையிலேயே குடியா? இல்லைப்பா, சும்மாதான்பா. காலையிலேயே குடிச்சா உள்ள என்ன இருக்கும்? ஒன்றும் இல்லாமல் தான் போகும். இவன் கேட்டியா?
ஏய், இங்க லேடிஸ்லாம் இருக்காங்க, ஒண்ணும் அடிக்க கூடாது.
மெட்ராஸ்லேயே எழுந்துருவார்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
எருமை நாங்கள் ஜாங்கி போனோம். யாருடா நானும் 1008 டென்ஷன்ல இருக்கிறேன். ஏன்னா என்ன பிரச்சனை?
டேய், சுகர் பேஷண்ட்ரா நானு.
நான் லவ் பண்ண பொண்ணுக்கு நான் ஆசைப்பட்டு எதுவும் வாங்கி தர முடியலடா. நல்லா தானே வேலைக்கு போற, நல்லா தானே சம்பாதிக்கிற, என் பணம் இல்லையாண்ணா? லவ்வரே இல்லை, லவ்வரே இல்லை. அண்ணன் எப்பேற்பட்ட ஆள் தெரியுமா?
இந்த ஆன்டிங்களை பார்த்தாலே எனக்கு உடம்பெல்லாம் ஒரு பரபரப்பான புல்லரிப்பு.
பாடி பையன் பட்ட பையன் ஏன் ஃபோன் பண்ணுறான்? முதல்ல நம்பரை பிளாக்ல தான் பண்ணேன். ஐயோ சொல்லு மச்சான், என்ன பண்ணுற? எப்படி இருக்கிற? காப்பி வீட்டில் எப்படி இருக்கிறாங்க?
இது உலக நடிப்புடா சாமி.
யாருண்ணா? அவன் காலேஜ் ஃப்ரெண்டு தான்ப்பா. உங்க காலேஜ்லாம் படிச்சிருக்கானா? கஷ்டமே பார்த்துட்டு அக்ரிகல்ச்சர் படிச்சேன்பா. அப்படியாண்ணா? ஆமாப்பா, என் ஃப்ரெண்டு கூட அக்ரிகல்ச்சர் தான்ப்பா படித்தான். ஆனால் அவனை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிச்சு. ஏன்னா கஞ்சா அழுத்தான்.
அட பொம்மால.
கஞ்சா அழுத்தா அரெஸ்ட் பண்ணாம அவார்டா கொடுப்பாங்க? எல்லாரும் என் கூட உட்காந்துருக்கிறீங்க, காலேஜ் எப்படி திறப்பான்னு சொல்லிட்டு எப்படா கண்டுபிடிப்பா?
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா.
பசங்களை கேட்டு தெரிஞ்சு போனா. இப்போ நான் எப்படி தெரிஞ்சுக்கிறேன் பாரு. ஹலோ சதாஸ் போலீஸ் ஸ்டேஷனா?
ஆமாங்க, சொல்லுங்க.
எங்க பக்கத்துல சிசிடிவி கேமரா இருக்கா?
ஆ, ஒர்க் பண்ணுதுங்க, சொல்லுங்க.
பூமி என்ன பண்ற, என்ன பண்ற? போதி என்ன பண்றது தெரியாம பண்ற பெரியா. சரி வாணா, நான் வீட்டில் விட்டு காலேஜ் போறேன். சரி போலாம். சரி காலேஜில் வந்து கேட்டு பாரு, செம்ம ரெஸ்பான்ஸ்.
பொறுக்கிடா நீ. நீ என்ன பண்ணிட்ட? நீ எம்ஜிஆரா? நீ கலைஞரா? நீ ஒரு பொறுக்கிடா.
Play boy, one boy, three boy. விக்கோட friend ரஞ்சித்னு சொல்லுவாங்க.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலை?
அவன் வந்து பொண்ணுங்க விஷயத்துல ரொம்ப காண்டேத்துவான். ஆனால் பொண்ணுங்க கிட்ட பேசுறதுக்கு வந்து நல்ல மோட்டிவேஷன் கொடுப்பான். பரவாயில்ல, நல்ல சட்டை தான் இருந்தான். அவன் பண்ண அக்கப்பாட்டில் உனக்கு தெரியாதுடா.
என் ஆளுக்கு போட்டி வருது.
அவளை இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரி ஒரு நல்ல கிஃப்டாக இருக்கணும். ஏதாச்சும் ஐடியா இருந்தால் சொல்லு.
அவளை இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரி கிஃப்ட் வாங்க தெரிஞ்சிருந்தா உன் ஆளாக இருந்துருக்க மாட்டா, என் ஆள் தான்.
பொய்யால என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு நன்னாரி பயல.
நீ ஏன்டா எந்த பொண்ணுங்கிட்டையும் பேச மாட்ற?
எப்படி பேசுறதுன்னு தெரியலடா.
இது பிரியா தெரியுமா?
ஆமாம் தெரியும்.
Arts group.
ஆ
Kalpana தான்டா, அவங்க அடுத்த ஸ்டாப் தான்.
அப்படியா?
ஆமாம், நீ வந்து நாளைக்கு என்ன பண்ணுற, கல்பனா ஸ்டாப்க்கு இறங்குற.
ஓகேடா.
போயிட்டு பிரியா கிட்ட போய் பிரியான்னு கூப்பிடு.
Okay okay.
அவ திரும்புவா.
அப்புறம் நான் என்ன சொல்றது?
பொய்யாவது சொல் கண்ணே கண்ணே, உன் காதலன் நான் தான் என்று.
ஒரு நேரம் மச்சான் மச்சான் பார்த்துட்டு மாமாவில் பார்க்கறதுக்காடா. நேராக இது கொஞ்ச நேரம் உட்காரலாமா?
உட்காரணும்.
என்னண்ணா வயசாகுதா?
இப்போ மாதம் வந்து 29பா.
என்ன வயசுல அப்பா அம்மா விளையாட்டு விளையாட தெரிஞ்ச உனக்கு விவரம் தெரிஞ்ச வயசுல விளையாட வாய்ப்பு இல்லாத்தியா?
அசிங்கப்படுத்துற, இன்சல்ட் பண்ற.
நானும் லவ் பண்றேண்ணா.
எத்தனை வருஷமா லவ் பண்ணுற?
சிக்ஸ்த்துலேருந்து லவ் பண்றேண்ணா. டென்த்தில் ப்ரப்போஸ் பண்ணனா.
நானும் அதிகமாக ஸ்கூலில் பொண்ணு கிட்ட பேசுனது அவன் வழியில் வாங்கி மட்டம் போட்டுருக்கான். நீ எப்படிப்பா ப்ரப்போஸ் பண்ண?
நான் டென்த்தில் கிளாஸ் லீடர் ஆயிட்டேனா ஒரு பவர் வந்ததுண்ணா.
பவர்னா எப்படிப்பா? பிரின்சிபல் ஓத்தாங்க கேட்பியா?
இல்லை, நான் அந்த பொண்ணுகிட்ட ப்ரப்போஸ் பண்ணுறது ஒரு டிகிரி வந்துண்ணா.
நைட் ஆனால் தூக்கமே வரமாட்டேங்குதுப்பா.
ஏன்னா தூக்கம் வரமாட்டேது? தூக்கம் வரணும் ஹார்ட் அட்டாக் வருமாண்ணா? டிவியில் பார்த்தா.
அது இல்லைப்பா, உள்ளத்தின் நல்ல உறங்காதான்.
நீ பிறந்ததுல இருந்தே இப்படிதானா? இல்ல அமாவாசை பௌர்ணமிக்கு மட்டும் இப்படி ஆயிருவியா?
அதெல்லாம் விடுப்பா, உன் லவ் மேட்டரை பற்றி சொல்லுப்பா.
இந்த என்ன அவளே ஃபோன் பண்ணுறா. ஆ
இங்க பாரு, என்ன நடந்தாலும் நான் இருக்கேன். கிச்சாலும் நான் இருக்கேன்.
ஐயோ நீ இருப்ப, என்ன தூக்கி ஜெயிலில் போட்டுருவாங்கடி, தூக்கில போட்டுருவாங்க, கொண்டுருவாங்க என்னைய.
என்னடா ஆச்சு?
அவளை வேற மாதிரி லவ் பண்ணேன் நான்.
வேற மாதிரினா எப்படி?
அவ புருஷங்க போறாம போற அளவுக்கு லவ் பண்ணேன் நான்.
அட நல்லா இருக்கே.
பாதை கல்லு முல்லைடா.
அவளை பஜாருக்கு கூட்டின்னு இருப்பா, தான் கல்லு முள்ளா இருந்திருக்கும்.
காதலை கொச்ச பத்தாதுண்ணா.
நீ காதல் பண்ண பரவாயில்லடா, நீயே கள்ள காதல் தானே பண்ற. அதை விடுப்பா, நானே பெரிய கஷ்டத்துல இருக்கிறேன்பா.
என்னாச்சுண்ணா?
ஒருத்தர் அவன் பையன் கல்யாணத்துக்கு என்ன கூப்பிடலப்பா.
யாருண்ணா அவரு?
அவராப்பா? சொல்கிறேன் கேளுப்பா.
சொல்லலாம் சொல்லலாம் சொல்லலாம்.
ஏம்பா, நான் 7 வருஷமா ஜியோ கஸ்டமர்ப்பா. அவன் யார் யாரையோ கூப்பிட்ருக்கான். வெளிநாட்டுலேருந்து ஜான்சனெல்லாம் வந்திருக்காருப்பா. உள்ளூருக்காரன். ஆனால் எனக்கு ஒரு பத்திரிக்கை வைக்கலப்பா. ரீசார்ஜ் பண்ணலாம் மட்டும் 10 கால் 10 மெசேஜ் ரீசார்ஜ் பண்ண சொல்லி சொல்கிறாங்கப்பா. நான் பையன் கல்யாணத்துக்கு ஒரு மெசேஜ் கூட பண்ணலப்பா. அதான்ப்பா மனுஷே கஷ்டமாக போச்சுப்பா.
சரி, எனக்கு காலேஜ் டைம் ஆகுதுண்ணா, நான் போறேண்ணா.
சரிப்பா.
யார் சாமி இவன்? எங்க வந்திருக்கான்?